கருப்பசாமி மறுபடியும் தொடியலூர் போயிடுச்சு. வர்ற அடுத்த பௌர்ணமிக்குள்ளே போய் அவனை பார்க்கலாம். உன் கண்ணுக்கு தென்படுற மாதிரி உனக்கு உருவாக்கிடுறேன். சரியா? சரி, நீ கேட்ட மாதிரி செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். ஆனால் வர்ற தை முடிஞ்சு மாசி மாதத்துக்குள்ளே தான் உனக்கு டைம் கொடுத்துருக்கேன். சரியா? அந்த டைமுக்குள்ளே உனக்கு அமௌண்ட் வந்துடும். ஆனால் எல்லாரும் போனஸ் போடுறதுக்குள்ளேயே நமக்கும் போட்டால் தான் ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மறுபடியும் தள்ளி போயிடும் அப்படின்னு நீ கேட்குற. அவன் போனஸ் போடுறது ஒரு பக்கம் இருக்கிறது, உன்றது கணக்கு முடிக்கிறது. அதனால் உனக்கு நாலும் கிழமையெல்லாம் இல்லை, வர செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அவனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு வாய்ப்பு அமைக்கிறேன். வர சொல்லி பேசியாச்சா? இந்த இதை நீ உள்ளுக்கு சாப்பிட்டு ஒன்றை வந்து உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே இருக்க முடியும். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி அம்மாவளையம் போயிடுச்சு. கணவன் மனைவி வந்தது யாரு? எனக்கு என்ன கொண்டு வந்த? கொண்டு வந்துட்டியா? எங்க? இல்லை, என்ன கொண்டு வந்துருக்காமா வாடு.
இதே மாப்பிள்ளை சாமி நான் தான் நோண்டி போடு மாப்பிள்ளை.
ரெண்டு டம்ளர் ஊற்றி கொண்டு வா. அப்படியே ரெண்டு பேரும் எந்திரிச்சு நீயும் எந்திரிச்சு என்னோட ஆலயத்தை போய் ஒரு சுத்து சுத்திட்டு வா. என்ன சொ- அப்படியாப்பா? சரி, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி, இப்போ உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை முதல்ல சரி பண்ணணும், அப்படிதானே? அதனால் உடல்நிலையில் இருக்கா இல்லை என்னோட இருப்பிடத்தில் இருக்குதா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. அதனால் உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுத்துறேன் இன்னையிலேருந்து. சரியா? அதனால் நான் கேட்குறத ரெண்டு பேருமே கொடுக்கணும். கொடுப்பீங்க? உனக்கு இன்னையிலேருந்து பிரச்சனையை நான் கருப்பசாமி தீர்த்து கொடுத்துறேன். உடல்நிலையில் பிரச்சனையும் இருக்காது. அதனால் சரிப்பா, என்ன கேட்காம தேவையில்லாத ஒரு சில வார்த்தை, தேவையில்லாத ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாமல் நம்பிக்கை இல்லாமல் ஒரு சிலதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. சரியா? ரெண்டு பேர்த்துக்குள்ள ஓடுதா ஓடுது? நீ சொல்லு. ஆமா இல்லை பதில் பேச ஓடுதில்ல. அந்த சந்தேகம் இல்லாமல் நான் கருப்பசாமி நான் உன் பேச்சை கேட்டு நான் கரெக்டாக இருந்துடுறேன். என் உடல்நிலையில சரி பண்ணி கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் வீட்டையும் கட்டி பசங்களையும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு வாழ வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீ சொல்லிட்டு என் பேச்சில் என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், உன் வாக்கில் கரெக்டாக இருப்பில்ல. அப்போ என்ன பண்ணணும்?
ஒரு சில பேச்சில் எப்படி பேசக்கூடாது சொல்லு? வாயை திறந்து பழச்சுன்னு சொல்லணும். பேசக்கூடாதுல்ல, இல்லை பேசுவேன், இல்லை பேச மாட்டேன். நான் சொன்னாலும் சொல்லக்கூடாது. நான் உனக்கு நல்லா வீடு கட்டி கொடுத்துட்றேன், பசங்களை நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன், உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் உருவாக்கி கொடுத்துட்றேன். அப்போ என் பேச கேட்கணும்ல, ஆமாமா இல்லையா? அப்படிங்கும்போது நீ என்ன பண்ணணும்? நீயே சொல்லு. பேச மாட்டேன். பேசுனா என்ன பண்ணுவேன்? பேசுனா என்ன பண்ணாலும் ஒரு முடிவு சொல்லு. நான் என்ன தண்டனை கொடுத்தாலும் நீ ஏற்றுக்கணும். ஏற்றுக்குவீங்களா? தவற மாட்டீங்களா? இதில் ஏன் இன்னையிலேருந்து கருப்பசாமிக்கு பொதுவாக என் வாயிலிருந்து தேவையில்லாத எந்த வார்த்தையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குடி. அது போக என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் கருப்பசாமி. குடி. நீ என்ன பண்ணணும் தெரியுமா? உனக்கு வேலையை கொடுத்துட்றேன், எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்துட்றேன். சரியா? சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா? இல்லை. ஏன் இல்லை? முதல்ல அடிப்பு அடிக்க மாட்டியா? விட்டுட்டேன். சரி, அடிக்கலான்னு இப்போ தோணுதா? ஏன் தோணல? தோணலை. சரி, நீயும் வீட்டுக்குள்ளே திரும்ப திரும்ப நான் சொன்னதையே ஒன்றும் சொல்லாமல் திரும்பி பேசாமல் வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாமல், நான் கருப்பசாமி என்னோடய வாக்கில் நானும் கரெக்டாக இருப்பேன். நீயும் தேவையில்லாமல் என் மனைவி கூட வாக்குவாதம் பண்ணலை, தேவையில்லாமல் சண்டையும் கட்ட மாட்டேன். அதுக்கு மீறி பண்ணுனா என்ன தண்டனை கொடுத்தாலும் கருப்பசாமி நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடி பார்க்கலாம். அதுக்கு மீறி ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லிட்டேன், ஒரு வார்த்தை மீறி வந்துச்சு அப்படின்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு கையும் ஒரு காலும் வராது. ரெண்டு பேர்த்துல யார் பேசினாலும் சரி குடி. என்ன கேட்காம பேசுன என்ன என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கணும். பூரா குடிச்சிட்டியா? நீ குடிச்சிட்ட கிட்ட வா. இதை போய் பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? பகுதியை வந்து உள்ளுக்கு சாப்பிடணும் உன்னோட இருப்பிடத்துல போய். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல என் பேரை சொல்லி நிலவல கட்டிடணும். இன்னைக்கே உன் படிவாசலுக்கு நான் கருப்பசாமி நான் வந்துட்டேன். இன்னையிலேருந்து உடல்நிலையில நான் சரி பண்ணி கொடுத்து வெடியும் பொழுது உனக்கு இந்த தொந்தரவு நீ சொன்னைய யாரோ ஒருத்தன் பண்ணி வச்ச மாதிரி நானும் எல்லா பக்கம் ஊரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து செலவு பண்ணி எல்லாம் சரி பண்ணணும். அதுலேயும் ஆன முன்னேற்றம் எதுவுமே கண்ணுக்கு தென்படலை. அதனால் பிரச்சனை புதுசு புதுசாக ஒவ்வொன்றா முளைச்சிட்ருக்கு. அதனால் நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு தீர்வு பண்ணியாச்சு. கிட்டவா இதை மூணு நாளைக்கு சரி பகுதி உன் தாய் சாப்பிடணும், சரி பகுதியும் தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். மூணு நாளில் கம்ப்ளீட்டாக கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? வீட்டில் வேறு யாரோ செஞ்சு வச்ச பொருள் இருந்தாலும் எல்லாம் தூக்கி அப்புறப்படுத்தி இதை கொண்டு நிலவில் வச்சிரு. இன்னையோட கருப்பசாமி ஒரு தீர்வு பண்ணி முடிவு பண்ணியாச்சு. மூணே நாளில் சரியாயிடும். ரெண்டு பேரும் என்ன தே கேட்காம எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. சரியா? அமாவாசை பௌர்ணமி வர ஆடி அமாவாசை வரைக்கும் என் திருவிழா வர்ற வரைக்கும் என்கிட்ட வந்து பார்த்துட்டு எனக்கு மாலை மட்டும் போட்டு போ. உனக்கு கார்த்திகை மாதம் ஜோதி வர்றதுக்குள்ளே பாலக்கால் போடுறதுக்குண்டான ஏற்பாடு அதையும் கருப்பசாமி உனக்கு முயற்சி பண்ணிடுறேன். அதான் அப்படி தான் நிற்கிது. நீ மறுபடியும் புதுசாக தான் போடணும். சரியா? அதனால் போட்டது செல்லுபடி ஆகாது. ஒரு பதினஞ்சு நாளை கூட பண்ணுனா பண்ணு. இப்போ எல்லாமே புல்லு முளைச்சி எல்லாம் குப்பை ஏறி சுத்தம் இல்லாமல் அந்த இடம் இருக்குது. அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு போட்டால் நீ நிப்பாட்டாமல் நான் கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன் பாப்பா. நீ நினச்ச மாதிரியே நல்ல வீடாக உனக்கு உட்கார வச்சிடலாம். ஆனால் தவறாமல் என்னை கூட்டிகிட்டு வா. கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நிரந்தரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதில் ரெண்டு மாதம் விட்டு மூணு மாதம் விட்டு பரவாயில்லைன்னு விட்டு அப்படின்னா மீண்டும் பழையபடி தொந்தரவு. அதனால் நான் சொன்னதை மட்டும் செய், நான் கருப்பு உருவாக்கி தரேன். சரி, கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நம்மளுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா தொழில் ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அப்படிதானே? அதனால் தொழில் இப்போ இருப்பிடத்தை மாற்றலாமா இல்லை அதே இடத்துல இருக்கட்டுமா அப்படின்னு போய் பார்த்தா இப்போதைக்கு மாற்றுறதுக்கு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலையே. இப்போதைக்கு மாற்றுறதுக்கு இடம் செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கியா?
அமைதியா இருங்க.
பார்த்துருக்கேன். சரி, முடிவு பண்ணிட்டியா? பண்ணலை. வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வர முடியுமா? நான் கொடுக்குற கனியை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலையை பார்த்து வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே இடம் மாற்றலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஆக மொத்தம் இருப்பிடத்துலேயே உனக்கு நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுக்கலாமா அப்படின்னு முடிவு பண்ணுறேன். பழைய நிலைமைக்கு இன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து நீ எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை வர்ற மாதிரி கொடுக்குறேன். இடம் மாற்றலாமா வேணாமாங்கிறது வர ஞாயிற்றுக்கிழமைக்கு உனக்கு உத்தரவு. கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் போயிடுச்சு. சரிப்பா அப்படிங்கிறியா? எனக்கு வந்து ஆண் வாரிசு கட்டது யாரு அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழு. கருப்பசாமி கொடுத்தது கொடுத்தது அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் என்னோட மகன் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும், அப்படிதானே? அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை உருவாக்கியிருக்கேன். இப்போ முழுசாக குணப்படுத்தவில்லை இல்லை, ஏதோ கொஞ்சம் மைண்டில் ஓடுது போகலாம் அப்படின்னு தான் இருக்கே தவிர இன்னும் முழுசான ஒரு முடிவு எதுவும் எடுக்கலை. இருந்தாலும் இன்னும் ஒரு முப்பது நாளுக்குள்ள நீ வம்படியை காட்டாம தானாக போகிற மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். அதே போல் எந்த குழப்பமும் இல்லாமல் நீ கேட்டதை கருப்பசாமி கொடுத்துருக்கேன். அதை பற்றி குழப்பிக்கவே வேணாம். அதை கொண்டுட்டு போய் உள்ளே சாப்பிட கொடுத்துரு. அதை கொண்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு தூரம் புலக்காடி பக்கத்தில் மன்னார்குடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ ஓரளவுக்கு எல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு. ஆமாமா இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும்தான் பாக்கி இருக்குது. என்ன பாக்கி இருக்குது? அது மட்டும்தான் பாக்கி இருக்குது. தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போடான்னு. நீ தவறாமல் வர. நான் இடையில ஒரு டைம் வர சொல்லி தானே என் சகோதரன் சொல்கிறேன் அப்படிங்கிறியா? அதனால் மாதம் மாதம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடுறேன். சரி, வர ஐப்பசி கார்த்திகை ஜோதி அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன் போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உன்னை விளக்கேற்றுற மாதிரியே உனக்கு நல்லபடியாக பெண் குழந்தையே கருப்பசாமி கார்த்திகை ஜோதி அன்னைக்கு உனக்கு வந்து கொடுத்துட்டு போகிறேன். என்கிட்ட வந்து கார்த்திகை ஜோதி மாதம் மாதம் வந்து பார்த்துட்டு போ. கார்த்திகை ஜோதி உன்னை வந்து பாரு. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். ஒன்று நீ சரி பகுதி சாப்பிட்டுரு, சரி பகுதி தேய்ச்சி குளி. இது விழுப்புரத்தில் வச்சு. சரி கருப்பசாமி மறுபடியும் விஜயாபுரம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இன்னையோட பார்த்ததுல எல்லாமே டைம் மாறி போச்சு. இன்ன வரைக்கும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதானே இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுவேன். இன்னைக்கு தான் ஆறாவது நாள். இன்னைக்கு ஆறாவது நாள். இன்னைக்கு நைட்டு குள்ள ஒரு முடிவு பண்ணிடுவேன். இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து எந்த மாற்றமும் இல்லை. கஷ்டத்தை கொடுத்ததும் நான் தான், அதே மாதிரி வீட்டை கட்ட சொன்னதும் நான் தான். அதனால் வீட்டை கட்டும்போது அவசரப்பட்டு கட்டிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறியா? நீ யோசிக்கல, உனக்கு தெரியும் என்னன்னு. ஆனால் உனக்கு வந்து ஒவ்வொரு நேரமும் யோசனை, இப்படி பண்ணிட்டோமா அப்படி பண்ணிட்டோமான்னு. உனக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உன்னோட நேர காலம் சரியில்லைப்பா. அதனால் கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர கிடைக்காமல நான் கருப்பசாமி விட்டுற மாட்டேன். சரியா? அதனால் நேர காலம் சரியில்லைனாலும் கருப்பை வீடு கட்டுறதுக்கு உத்தரவானதுனால தான் உனக்கு நான் கட்டி விட்டுருக்கேன். இல்லை அப்படின்னா மருத்துவ செலவில் கொண்டுட்டு போய் தண்ணி இருக்குது. அதனால தான் மாற்றி சுபகாரியமாக பண்ணு அப்படின்னு உனக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன். அதனால் கஷ்டமாக அப்படி இருக்குது அப்படின்னா யோசிக்க வேணாம். இன்றைக்கி பொழுதுக்குள்ளேயே உனக்கு அதுக்கு ஒரு விடிவும் பண்ணிடுவேன். நீ நினச்சது போலே இன்னும் நாலஞ்சு நாள் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு சரியும் பண்ணிடுவேன். அதுக்கும் கருப்பசாமி யாருன்னு உன்னை நீ பார்ப்ப. சரியா? அதில் எந்த குழப்பமும் வேணாம். கிட்டவா எனக்கு ஒரு வெடி விழா கொடுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி அதை பாங்கா வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் ரெண்டு பேர் மூணு பேர் உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கருப்பசாமி இன்னைக்கே ஆறுங்கிறத நீயே பார்த்துக்க. அப்படியா? சரி, என்னோட வாகனத்தில் என்னோட ஃபோட்டோ மட்டும் வச்சிரு, இல்லாட்டி எந்த ஃபோட்டோ மட்டும் இருக்காது. சரியா? நான் தான் சொல்லிட்டேன், என்னோட வை. நாளையிலேருந்து நான் கருப்பசாமி தான். இதையே நாலு வீடுக்கு வச்சிருக்கிறேன், அதை தனியாக வை. இங்கே வடக்கு பார்த்து நிப்பாட்டி, அப்போ அங்கேயே போய் வட எல்லாம் சுத்தப்படுத்தி வடக்கு பார்த்து நிப்பாட்டி இதை கொண்டு போய் நாலு வீடுக்கு வச்சு நகர்த்திடு. நாளையிலேருந்து நான் கருப்பசாமி ஓட்டி கொடுத்துட்றேன். அடுத்த பதினஞ்சு நாள் அந்த வண்டிக்கு அரிசி காட்டிடுவேன். அதுக்குண்டான ஓட்டத்தையும் நான் கருப்பசாமி கொடுத்துட்றேன். அது இல்லாமல் இருக்கிற கடனுக்கு ஒரு வழியும் கருப்பசாமி இன்னைக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அடுத்த ஒரு வாரத்தில் அதையும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தர முடியும். கருப்பசாமி மறுபடி கோபி போயிடுச்சு. பணமெல்லாம் கொஞ்சம் சிக்கிருச்சுப்பா, பணமெல்லாம் கொஞ்சம் சிக்கிருச்சு. அதே போல் வெள்ளாமையிலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வெள்ளாமை கட்டிருந்தாங்க. உனக்கும் பணமெல்லாம் சிக்கிருச்சாப்பா? அப்போ நீயும் போய் மறுபடியும் காலில் விழுந்துக்கோ,
இது
நீயும் காலில் விழு.
ஆ மூணு பேர் சாப்பிட்றாங்க.
நீ தொழிலுக்கு போட்டது கிடைக்கல, நீ வந்து கொடுத்தது வரல, கொடுத்தது வரலைன்னு வந்து வா, நீ வெளியில் போய் உட்காரு, நீ போய் உட்காரு.
நீங்க நீங்களா மாறிக்கணும்.
இது எத்தனை கணி? ஆ
அதனால கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரிப்பா, இன்னியாவது தவறாமல் என்னோட இருப்பிடத்துக்கு வருவீல்ல வருவீல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்துடுறேன்.
ஊசி போட்டு
தவறாமல் என்னை வந்து பாரு. நீ நினச்சது போலயே எதிர்பார்ப்பு உனக்கு கொடுத்தது அத்தனையும் கருப்பசாமி உனக்கு வசூலும் பண்ணி கொடுத்து, அதே போல் இன்னி வரவு செலவு பண்ணுறங்கிறத என்னை கேட்காம கொண்டுட்டு போய் ஆறு கட்டமும் கொடுத்துட வேணாம். சரியா? இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு நேர காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஒரு முடிவு பண்ணலாம். ஆக மொத்தம் கருப்பை உன் படிவாசலில் தான் இருக்கேன். சரியா? என்னைக்கு நான் கால் மிதிச்சனோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கருப்பன் கூட இருக்கேன். அதே போல் கருப்பசாமி இருக்கிறனா இல்லைன்னு உனக்கு தெரியுமே. அதே போல் நான் கருப்பன் கூட இருந்து கொடுத்ததை நான் சட்டையை பிடிச்சி உனக்கு வசூல் பண்ணி கொடுத்தா போதுமா?
அடிக்கடி வர்றதுனால
அதைத்தான் சொன்னேன், நான் இத்தனை காலத்துல தான் உனக்கு கொடுப்பேன்னு நான் சொல்லியிருந்தேன். அத்தனை காலத்துல உனக்கு நான் கொடுப்பேன்னு கொடுப்பேன் இல்லை. அதே போல் கொடுத்ததை நான் வசூல் பண்ணி கருப்பசாமி உனக்கு கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கொடுத்து வசூலும் பண்ணி கொடுத்து நீ நினச்சது போல் வெள்ளாமைகளும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். போய் காலில் விழுந்துட்ட ஓடு. பௌர்ணமிக்கு எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ? எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கி கொடு. உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்டு நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு நீ கொண்டாந்து கொடு. சரியா?
தொண்ணூத்தஞ்சு நாள்
நான் கருப்பை கூடவே இருக்கிறேன். ஏன்னா நான் கொடுத்ததுக்கே ஒன்று பாக்கி நீ கொடுக்கணும். அப்படித்தானே? கொடுக்கணுமா இல்லையா?
அங்கேயே போய்
எனக்கு பாக்கி கொடுக்கலையே. சரி, பாட்டில் எத்தனை பாட்டில் நான் கேட்டிருந்தேன்? நான் இங்கே கேட்கல, இடம் வேற, கேட்டது நான் தான். எவ்வளோ கொடுத்தேன்னு சொல்லு. உனக்கு நான் வாரிசு கொடுத்தேன், சரியா? எத்தனை வருஷத்துல கொடுப்பேன்னு சொன்னேன்?
நாற்பத்தி நாலு
நாற்பத்தி நாலுல. நாற்பத்தி நாலு வருஷத்துல உனக்கு வாரிசு கொடுத்தேனா? கொடுத்தேன். அப்போ எனக்கு என்ன கொடுத்து கொடுத்த? சரி, வேற என்ன பண்ண? நான் கேட்டிருந்தேனே, அதனால ஒன்று பாக்கிப்பா அப்படின்னு. இருந்தாலும் இப்போ மறுபடியும் என்னோட குழந்தை நீ வந்திருக்க, அதனால உனக்கு வந்து கஷ்டத்தோடு வந்திருக்க. அதனால மறுபடியும் ஒருபடி ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கேட்குறேன். எனக்கு பிடிச்சது எனக்கு பாட்டில் தான். அதனால்
கொடுப்பீங்க.
அதனால தான் நானும் சொல்லிட்டேன், உனக்கு மறுபடியும் இப்போ கொண்டு ஒரு வகை சிக்கலை சிக்கியிருக்கில்ல, அதை கொஞ்சம் சிக்கல் எடுத்து கொடுத்து வெள்ளாமையில் உனக்கு கொஞ்சம் இன்னும் அதையும் சிறப்பாக அமைச்சு கொடுத்து அதுக்கப்புறம் நான் கேட்குறேன். என்னோட திருவிழாவுக்கு எனக்கு கொண்டாந்து கொடுத்து நான் கருப்பை கூடவே இருக்கேன். உத்தரவிட்டு தூர்வ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல சூலூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஓஹோன்னு ஒரு நாளில் தான் ஒரு நாள் இருந்தோம், அப்படித்தானே? அப்போ எல்லாம் மதிப்பு மரியாதை எல்லாம் நம்மளை தேடி வந்துச்சு, வந்துச்சா இல்லையா? இப்போ எல்லாம் மதிப்பும் எல்லாமே தேஞ்சு போச்சு போச்சா? அதனால் கருப்பசாமி இப்போ இல்லை இடம் இருக்கிற இடமும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் கருப்பசாமி எனக்கு சொந்த இடம் எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிதானே? இருந்தாலும் அதை பார்த்து வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப நாளாக அதுவும் கொஞ்சம் இழுத்துட்டு கிடக்கு. அதனால் அதையும் உனக்கு முடிச்சு கொடுக்கணுமாப்பா, அப்படி தானே? உனக்கு நல்லபடியாக பங்கும் பிரித்து கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் டிரைவர் தொழில் போக இன்னொரு சைடு பிஸ்னஸ் வேறு பண்ணுறியா? என்ன பண்ணுற? துணி வியாபாரமெல்லாம் டிரைவர்களுக்கா பார்த்து காக்கி துணியை மட்டும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்படி தானே? அதனால் எனக்குன்னு ட்ரெஸ்ஸு வேணுமே, என்ன பண்ணுவேன்? எப்போ வாங்கிட்டு வருவேன்? எனக்கு வர்ற அமாவாசைக்குள்ளே எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும், கொண்டுட்டு வா. நீ நினச்சது போலயே அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள அதே ஒரு அதே இடத்த உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு விலையை முடிச்சு கொடுத்து என் பாதத்தில் ஒப்படைச்சிருக்கேன். அப்படித்தானே? அதே போல் உனக்கு அந்த இடத்தையும் உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துட்றேன். உனக்கு போன மதிப்பு மறுபடியும் திரும்பி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நாலு பேர்த்து போல மதிக்கிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். மதிப்பெல்லாம் இப்போ கண்ணுக்கே தெரியல. அதானே ஏதோ போகிற வர்றோம். அதனால் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எல்லா திருவிழா வர வரைக்கும் என்னை வந்து பாரு. உனக்கு வியாபாரத்தையும் நல்லா பண்ணி கொடுத்துறேன், உனக்கு வருமானத்தையும் பண்ணி கொடுத்துறேன். வர அமாவாசைக்குள்ளே எனக்கு ட்ரெஸ்ஸை கொண்டாந்து கொடுத்துறேன். கொண்டு வருவீங்களா? எனக்கு அளவு தைச்சு கொடுத்துரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்து அதே நீ பார்த்த வீட்டையும் உனக்கு நான் விலைக்கு முடிச்சு கொடுத்துறேன். இப்போ ஒரு அறுபது ரூபாய்க்கு பக்கம் வரும். எவ்வளோ சொல்கிறேன்? அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். உப்பு எவ்வளோ சொல்கிறேன்? சந்தையில் போய் பார்த்து ஒரு அறுபது ரூபா சொல்கிறேன். அதனால் உனக்கு அறுபது அறுபத்தஞ்சுங்கிறேன். அதனால் உனக்கு அந்த இடத்துல மார்க்கெட் ரேட்டு உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன் போ. அதை வச்சுக்க. இதை நீ உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கருப்பன் கூடவே வருவேன். கருப்பசாமி.